இந்திய புதுடெல்லியிலிருந்தும் உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா என்ற இடத்திலிருந்தும் பாடசாலை மாணவர்கள் இன்று அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். குறித்த பாடசாலைகளில் குண்டு வைக்கப்பட்டிருப்பதாக வெளியான தகவலை அடுத்து இந்த வெளியேற்றம் இடம்பெற்றது. குறித்த பாடசாலைகளுக்கு அனாமதேய அழைப்புகள் மூலம் குண்டு வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருந்தன. இதனை அடுத்து பாடசாலை நிர்வாகம் காவல்துறைக்கு அறிவித்ததை அடுத்து காவல்துறையினர் மாணவர்களை வெளியேற்றி சோதனைகளை மேற்கொண்டனர். எனினும் சோதனைகளின் போது எவ்விதமான வெடிப்பொருட்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை என காவல்துறை குறிப்பிட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக செயற்பட்டு வரும் காலிஸ்தானிய தீவிரவாதியான குர்பத்வந்த் சிங் பன்னூனை அமெரிக்க மண்ணில் வைத்து கொலை செய்வதற்கான திட்டம் குறித்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ராஜதந்திர ரீதியில் கருத்தாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் இதனை தெரிவித்திருக்கிறது. முன்னதாக இரண்டு நாட்களுக்கு முன்னர் பன்னூனை கொலை செய்வதற்கான திட்டத்தில் இந்திய புலனாய்வு அமைப்பான ரோ சம்பந்தப்பட்டிருப்பதாக வாஷிங்டன் டைம்ஸ் பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருந்தது. அதில் குறித்த ரோவின் அதிகாரியின் பெயரையும் அது குறிப்பிட்டிருந்தது. இந்த செய்திக்கு இந்தியா கடும் ஆட்சேபனையை தெரிவித்திருந்தது. இதனையடுத்து அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தமது கருத்தை வெளியிட்டிருக்கிறது. அதில் சம்பந்தப்பட்ட விடயம் குறித்து இந்திய அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் தொடர்புகளை கொண்டிருப்பதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறது. இந்தியாவின் மணிப்பூரில் குக்கி ஜோமி சமூகத்தை சேர்ந்த இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்ட போது காவல்துறை அவர்களுக்கு உதவவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. எதிர்த்தரப்பு வன்முறையாளர்களால் இரண்டு பெண்களும் நிர்வாணப்படுத்தப்பட்ட போது அவர்கள் காவல்துறையின் உதவியை கோரியுள்ளனர். எனினும் காவல்துறை அவர்களை அங்கிருந்து விரட்டிவிட்டதாக குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து எதிரணி வன்முறையாளர்கள் அவர்களை நிர்வாணமாக வீதிகளில் அழைத்துச் சென்றதாக குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் இந்த நிர்வாணப்படுத்தப்பட்ட இருவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு பெண்ணையும் வன்முறையாளர்கள் நிர்வாணப்படுத்த முயன்ற போதும் அது தோல்வியடைந்ததாகவும் குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்தில் காவல்துறை தமது பொறுப்பை தட்டி கழித்திருக்கிறது என்றும் குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவிலும் மேற்கிந்திய தீவுகளிலும் நடைபெறவுள்ள இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிகளின் பின்னர் இந்திய அணியின் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் இருபதுக்கு இருபது போட்டிகளிலிருந்து விலகிக் கொள்வார்கள் என்றும் புதியவர்களுக்கு இடமளிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த போட்டி அவர்கள் இருவருக்கும் இறுதியான இருபதுக்கு இருபது போட்டிகளாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையில் ரோஹித் சர்மாவின் தலைமையில் இந்திய அணி இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண போட்டியில் வெற்றி பெறவில்லை. எனவே இந்த போட்டி அதற்கான ஒரு களமாக அமையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் இருபதுக்கு இருபது போட்டியில் விளையாடும் இந்திய அணியில் தமிழக வீரர்கள் எவரும் உள்ளடக்கப்படாமை தொடர்பில் பலரும் அதிருப்தியை வெளியிட்டு வருகின்றனர்.